நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் தப்பாக புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஃபேமஸாக இருக்கிறதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களா, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? Being famous is different from being successful. வாழ்க்கையில் பிரபலமாகிறது முக்கியம் இல்லை, வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்கிறது ரொம்ப முக்கியம். யங் பீப்புளே, வாலிபர்கள், இளம் வயது உள்ளவர்களே நிறைய பேர் எங்கே திசை மாறுறாங்கன்னா, செலிப்ரிட்டிஸ், பிரபலமாக இருக்கிறவர்களை பார்த்து அவர்களைப் போல் ஆக வேண்டும் என்று நினைக்கும் போது இவர்கள் பிரபலம்தான் வெற்றின்னு நினைக்கிறாங்க. பிரபலம் வேறு, வெற்றி வேறு. நீங்கள் பிரபலமாகாமலே வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழலாம். பிரபலமாகிறது தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் என்ன சொல்வேன்னா, பிரபலமாக இருக்கிற நிறைய பேர் வாழ்க்கையில தோற்று போயிருக்காங்க, உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வெளியே ஸ்க்ரீனில் மீடியாவில் பார்க்குறவங்க வேற, ரியல் லைஃப்ன்றது வேற. Many popular people have failed in their personal life. உங்க கண்ணுக்கு பிரபலமாக தெரிகிறவர்கள் ஜெயிச்சிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படின்னா பிரபலம்தான் வெற்றினா ஏன் பிரபலங்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள்? ஃபேமஸாக இருக்கிற எத்தனையோ பேர் ட்ரக் அடிக்டாக இருக்கிறாங்களே, அவங்க தங்களுடைய உயிரையே அழிச்சிட்டாங்களே, அப்போ அவங்களாம் வெற்றி அடைஞ்சிட்டாங்களா? வெற்றின்றது வேற, பிரபலம்ன்றது வேற. நான் சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் வெற்றி பெற வெற்றியையும் வளர்ச்சியும் தான் அவங்க ஃபோக்கஸாக இருக்கணும். அது உங்களை சில நேரங்களில் பிரபலம் ஆக்கிரும், நோ ப்ராப்ளம். வெற்றி உள்ளவர்களாக இருந்தால் சில நேரத்தில் நீங்கள் பிரபலமாகலாம், பிரபலம் ஆகாமலும் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெறாமல் பிரபலமாகிறேன் அப்படின்ற ஒரு முயற்சியோட நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. இங்கே தான் கம்பேரிசன்லாம் வருது. அவங்க பிரபலமா, நம்ம பிரபலமா? சி, பர்பஸ்ஃபுல் லிவிங், ஒரு நோக்கமுள்ள வாழ்க்கை, அர்த்தமுள்ள வாழ்க்கை, மற்றவர்களுடைய வாழ்க்கையில் இம்பேக்ட், தாக்கத்தை ஏற்படுத்துகிற வாழ்க்கை, நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிற ஆசீர்வாதமாக இருக்கிற வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்கிறீங்க. நிறைய நேரங்களில் ரியல் சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் வந்து பாப்புலர் ஆகிறது இல்லை. ஸோ இங்கே பாப்புலாரிட்டி பின்னாடி போகாமல் living a life that impacts others, impacts my society, ஒரு சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிற, அடுத்த தலைமுறைக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கிற, மற்றவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையை கொடுக்கிற, வழிகாட்டுகிற இப்படிப்பட்ட வாழ்க்கை, being a blessing to people and the society தான் உண்மையான வெற்றியுள்ள வாழ்க்கைன்னு நான் பார்க்குறேன். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து நிறைய வேலைகள் செஞ்சுருக்கலாம், நிறையா இலக்குகள் உங்களுக்கு இருந்திருக்கலாம், நிறைய எய்ம் வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கலாம். ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பாருங்கள். Am I trying to be popular or successful?
நான் பிரபலமாக விரும்புகிறேனா, பிரபலமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேனா, இல்லை வெற்றி பெற முயற்சி செய்கிறேனா? பிரபலமாக தான் முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து உங்களுடைய திசையை மாற்றிக்கொள்ளுங்கள். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு சொசைட்டி அப்படி தான் இருக்குது. தன்னை பெரிய ஆளாக காமிச்சுக்கிட்டாதான் உண்மையான வெற்றி அப்படின்னு நினைக்கிறாங்க. அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கே தெரியும் அது உண்மை இல்லைன்னு. உண்மை இல்லாமல் ஒரு மாய்மாலத்தை காட்டுறதுனால பிரயோஜனம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு யூடியூப்லேயோ ஒரு வீடியோ போடுறேன்னு வைங்களேன். ஒரு வீடியோ போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு வீடியோவை ரியலாக பீப்புள் வந்து பார்ப்பாங்க. எத்தனை பேர் பார்க்குறாங்கன்றது அதில் தெரியும். நிறைய பேர் வெற்றி எதை வச்சு கணக்கிடுறாங்கன்னா, இந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்துருக்குறாங்க. இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வீடியோவுக்கு அதை பூஸ்ட் பண்ணி, அதை ப்ரொமோட் பண்ணி, அதை அட்வர்டைஸ் பண்ணி நிறைய பேர் பார்த்த மாதிரி காமிக்க முடியும். சரிங்களா? இப்போ ஒரு ஒரு வீடியோவுக்கு வந்து பணத்தை போட்டு இது நிறைய பேர் பார்த்த மாதிரி காமிச்சேன்னா, ஒரு நாளில் பத்தாயிரம் பேர் பார்த்துட்டாங்க, ஒரு லட்சம் பேர் பார்த்துட்டாங்கன்னா, அந்த வியூஸை பார்த்தோன்னா இந்த வீடியோ வந்து சக்ஸஸ்ன்னு நினைக்கிறோம். இல்லை, அதில் கண்டிப்பாக நைன்ட்டி பர்சன்ட் அந்த வீடியோ பார்த்துருக்க மாட்டாங்க, அது ஆடுனால வந்தது. சரிங்களா? இப்போ இதில் பாப்புலர் ஆகிறதா நம்ம பார்க்குறோமே ஒழிய சக்ஸஸ் ஆகிருக்கோமா? ஒரு லட்சம் பேர் பார்த்தா அதில் ஒரு ஆயிரம் பேர் தான் உண்மையாக அதை என்ன பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதை மாதிரி நம்ம லைஃப்பில் நிறைய நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பிரபலமாவதற்கும் சமூகத்திற்கு நம்மளை பெரிய ஆளாக காமிச்சிக்கிறதுக்கும் தான் முயற்சி செய்கிற மொழிய உண்மையான வெற்றி, உண்மையான வளர்ச்சியில் நம்ம முக்கியத்துவம் செலுத்துறதில்ல.